அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஈரானுக்கு காசாவில் நடந்து கொண்டு இருக்கும் யுத்தத்தை பற்றிய தகவல்கள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இதிலும் பல தகவல்களை தருகிறோம். வைகரை விஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தது இந்த சேனலில் இப்பொழுது திடீரென சில உலக நிகழ்வுகள், அவற்றில் ஒன்று இஸ்ரேல் ஈரானை தாக்க தயாராகிறது என்பது. ஈரானை தாக்கினால் மொத்த விவகாரம் கெட்டுப்போகும் என்று ட்ரம்ப் அறிக்கை விட்டிருக்கிறார். ஈரா நெத்தன்யாகுவிடம் சொல்லியிருக்கிறார், நீ காசா யுத்தத்தை முடித்துவிடு, ஏனென்று சொன்னால் த வார் ஹேஸ் எக்ஸாஸ்டட். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் இந்த மாதிரி யுத்தங்கள்லாம் நடத்த முடியும், இனிமே முடியாது. அதனால் நீ காசாவில் இருந்து வெளியேறிவிடு, ஒரு ஒப்பந்தத்தை போட்டுவிடு என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். அதே ட்ரம்ப் தான் தனி பாலஸ்தீனத்துக்காக நடக்க இருக்கின்ற மாநாட்டில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது, எந்த நாடும் கலந்து கொள்ளக்கூடாது, அப்படி கலந்து கொள்பவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக கலந்து கொள்கிறார்கள், இஸ்ரேலுக்கு எதிராக கலந்து கொள்பவர்கள் எங்களுக்கு எதிராக கலந்து கொள்கிறார்கள் என்று கடினமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அடுத்தது ஈராக்கிலிருந்து அமெரிக்காவினுடைய இராணுவம் முற்றாக முற்றாக வெளியேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு தகவல், அங்கிருந்த அமெரிக்காவினுடைய தூதரகமும் மூடப்பட்டு விட்டது என்று அது ஈராக்குடைய சில அதிகாரிகள் இல்லை என்று மறுத்திருக்கிறார்கள். அடுத்தது இந்த நெத்தன்யாகுடைய ஆட்சி கவுக்கும் அந்த தீர்மானம் நிறைவேறாது என்பதுதான் பொதுவான கருத்து. அடுத்தது இந்த ஃப்ளோட்டா ரிமா ஃப்ளோட்டிலா கப்பலில் வந்த, அதாவது இந்த உணவுப் பொருட்களை கொண்டு வந்த கப்பலில் வந்த ரிமா ஹசன் வந்து தனிமைச் சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் இப்பொழுது பட்டினி விரதம் ஒன்றை தொடங்கியிருக்கிறார், உண்ணாவிரதம் ஒன்றை தொடங்கியிருக்கிறார். ஆன்டி ட்ரம்ப் ட்ரம்புக்கு எதிரான அலை Los Angeles, Chicago, Texas, Dallas போன்ற பகுதிகளுக்கு வந்துவிட்டது. அதனிடையே மக்களுடைய போராட்டம் மக்களுடைய போராட்டம் வன்முறையாக மாறிக்கொண்டு வருகிறது. இதனுடைய உக்கிரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் சிரியாவிலும் ஈராக்கிலும் இருந்த படைகளை விட அதிகமான படைகள் அங்கே போடப்பட்டிருக்கின்றன. அடுத்தது ட்ரம்புக்கு எதிராக எலான் மஸ்க் மட்டுமல்ல, இப்ராஹிம் தரேரா அவர் கொடுத்த தகவல்களால் விரக்தி அடைந்த ட்ரம்ப்பு ஆப்பிரிக்காவை சார்ந்த யாரும் அமெரிக்காவில் இருக்கக்கூடாது, இப்ராஹிம் தரோராவை ஆதரிப்பவர்கள் அமெரிக்காவினுடைய பாதுகாப்புக்கு பங்கு விளைவிப்பவர்கள், ஆகவே அவர்கள் வெளியேற விட வேண்டும் இன்னொரு என்று இன்னொரு வெளியேற்ற ஆணையை பிறப்பித்திருக்கிறார். அந்த இப்ராஹிம் டரோரா கொடுத்த சாட்சியங்கள், அமெரிக்காவும் பிரான்சும் எப்படி ஆப்பிரிக்காவை கொள்ளையடித்தது என்பது உலகில் மிகப்பெரியதொரு பேசுபொருளாக ஆகி வருகிறது. இப்ராஹிம் தரோரா மிக தெளிவாக, ஆப்பிரிக்கா ஏழை நாடல்ல, அதனுடைய வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன, அதற்காக கூலிப்படைகளுக்கு ஆயுதங்களும் பணமும் கொடுத்து ஏராளமான மக்களை கொலை செய்தார்கள் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வெளியே விட்டு கொண்டு இருக்கிறார். அவரை மிகப்பெரியதொரு எதிரியாக அமெரிக்கா பார்க்கிறது. பிரான்சோ அமெரிக்காவோ அவரை கொலை செய்வதற்கு முயற்சி செய்யலாம் என்றொரு செய்தி உலக ஊடகங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.